எதிர்படுக்கடிகளையும் நாம் நினைத்துக் கொண்டதாக எதிர்ப்பு பல்வேறு விஷயங்களில் ஜனநாயகமாக நாம் தொடர்ந்து நினைவு கூறி வருகிறதாகும் எண்ணப்படுகிறாரா இப்படினாலும்

भारत सरकार द्वारा जारी किए गए प्रोटोकॉल के अनुसार एक आवेदन पत्र आ ملا दो और यह प्रस्ताव माननीय न्यायालय में लाया नम्र निवेदन यह है कि विद्या के नाम उल्लेख करेंगे रविंद्र कुमार सिंह संभागवरन और दिलीप सिंह के प्रतिनिधि के रूप में यह सिद्ध करते हैं भावना कार्य के लिए कडिओं का समर्थन से निर्णय सिद्ध कर रहा है நல்லது நல்லது எனக்கு யாரா என்ன பாலங்கண்டியன் யாரா என்ன இருக்குது எதை நாராமை தெரிஞ்ச தெரிஞ்சுக்கிற கேட்டேன் சட்டை பாட ஆகியா அப்படின்னு கேட்டிருக்கிறேன் நல்ல நிலைமை நல்ல நிலை அப்படின்னு கேட்டாங்களா நம்ம மயில்களுக்கு

எந்த படாரம் நம்ம ஏனவே செத்துவோம் மினப்பா கேட்டேன் சின்ன ஏழு விதமாக ஏழு நம்ம இயற்கையவே நம்ம மட்டும் கேட்டதான் இரநேசங்களை உள்ள பக்கத்தில் மெட்டமாயிருந்து இருக்கிறாரா இவை இயற்காம பாவான்னு ஏழு விதமாக காரணம் நம்ம ஒரு கடமும் செஞ்சு மாறா

ஆபர்கள் இருக்கிறது அதற்கு உருவாண்ட உதாரணத்துக்கு பாருங்க ஒரு

து <laughs> நம்மளை <laughs>

இப்ப நாம ஏற்கனவே சொல்லி இருந்தோம் பாவங்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில ஏழு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அதுல முதல் வகை என்பது அல் கபா பெரும் பாவங்கள் பெரும் பாவங்கள் அந்த கபா மேல பெரும் பாவத்திற்கு மேல இன்னொரு பெரும் பாவம் இருக்கிறது அதை நபாக்கியுள் இஸ்லாம் என்று ஆலிம்கள் வகைப்படுத்துகிறார் அதுக்கு மேல ஒரு பாவம் இந்த துனியாவிலே கிடையாது ஆக உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாவம் அஷ்ஷிர் இணை வைக்குதல் அந்த இணை வைக்குதல் என்பதை பொறுத்தவரை ஒருவன் இணை வைப்பில் ஈடுபட்டு விட்டால் அவனுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமும் அவனை விட்டும் வெளியே விடுகிறது அரசாங்கத்துடைய பட்டியல் அவன் முஸ்லீமாக இருக்கலாம் வெளிப்பார்வைக்கு முஸ்லீமாக இருக்கலாம் ஆனால் அவனுடைய இஸ்லாம் அத்தோடு முடிந்து விடுகிறது தௌபா செய்து மீண்டாலே தவிர தௌபா செய்து மீண்டானை தவிர நிராகரிப்பு ஒருவன் சிரித்து செய்து விட்டான் என்று சொன்னால் முஸ்லீம்கிற பட்டியலிலிருந்து இருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும் இது பெரும் பாவத்துக்கு எல்லாம் பெரும் பாவமாக மார்க்கம் சொல்லி தருகிறது ஒரு சஹாபி நபி சொல்லத்தா அலுவலன் வந்து கேட்பாங்க யார் அசூலந்தா நீங்கள் பெரும் பாவமாக எதை கருதுகிறீர்கள் அப்ப ரசூலுல்லா சொல்லுவாங்க அல்லாஹ் உங்களை படைத்தெடுக்கிறான் அவன் உங்களுக்கு ரிசுக்கு கொடுத்திருக்கிறான் அவனுக்கு நீங்கள் இபாதத்தின் விஷயத்தில் இணை கற்பிப்பது நாம் பெரும் பாவம் என்று நபிசரந்தாலிசம் அவர்கள் சொல்றான் புதுசா ஒருத்தர் முஸ்லீம் ஆகிறாருன்னு வைங்கல நபிசல்லா அலிஸ்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா அந்த நபருக்கு இஸ்லாத்தை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா அருமையான ஒரு உபதேசத்தை செய்வார்கள் அந்த மனிதர்கிட்ட ஒவ்வொருவரும் முஸ்லீம் ஆகும் பொழுது நபிசல்லா அலிஸ்லாம் சொல்லுவாங்க உன்னை நெருப்பில் போட்டு கரித்தாலும் சரி உன்னை துண்டு துண்டாக வெட்டுவிட்டாலும் சரி ஒருபோதும் எந்த ஒரு தருணத்திலேயும் நீ இறைவனுக்கு மட்டும் இணை கற்பித்து விடாதே என்று உபதேசம் செய்வார் உயிரே போனாலும் ஒரு மனிதன் விட்டுவிடக்கூடாத ஒரு அம்சம் என்பது அவனுடைய ஈமான் சிறுக்கை மட்டும் ஒருபோதும் அவன் செய்து விடக்கூடாது இது பெரும்பாலும் இது பாவங்களுக்கெல்லாம் பெரும் பாவம் என்று சொல்லப்படுகிறது முதல் வகை அல் கபா இன் பாவம் பெரும் பாவம்னா என்ன என்று சொன்னால் இது இதெல்லாம் பெரும்பாவம் என்று தனித்தனியாக நாம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை ஒரு அடிப்படை இருக்கிறது ஒரு அடிப்படையான சட்டத்திட்டம் இருக்கிறது அந்த அடிப்படையோடு எதுவெல்லாம் இணங்கி போகிறதோ அவையெல்லாம் பெரும்பாவம் இமாங்கள் சொல்லித் தருகிறார்கள் எந்த பாவத்திற்கு உலகத்தில் தண்டனை இருக்கிறதோ அது பெரும் பாவம்னு சொல்லும் நம்ம தனித்தனியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எந்த பாவம் செய்தால் துன்யாவில தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அது பெரும் பாவம் முதல்ல பாருங்க ஜினா விபச்சாரம் திருமணமானவர் விபச்சாரம் செய்தால் கல்லெறிந்து கொள்ள வேண்டும் திருமணமாகாத விபச்சாரம் செய்தால் அவருக்கு கசையடி கொடுக்க வேண்டும் மார்க்கத்தில் குற்ற தண்டனை இருக்கிறது எனவே விபச்சாரம் பெரும்பாலும் மது அருந்தினால் கசையடி கொடுக்க வேண்டும் பெரும்பாவும் அதே மாதிரி இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது ஒரு மனிதரின் மீது அவதூறு சுமத்துவது ஒரு மனிதரின் மீது கெட்ட அவதூறு விஷயத்தை சுமத்துவது மார்க்கத்தை பொறுத்தவரை இது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு பாவம் என்று சொல்லப்படுகிறது நம்மளை பொறுத்தவரை அது ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு ஏதாச்சும் ஒரு தப்பு ஏதாச்சும் ஒரு சலசலப்பு ஆயிடுச்சுன்னா இவன் தான் பண்ணிருக்கணும் இவருதான் பண்ணியிருக்கணும்னு சொல்லி லேசா போற போக்கில் ஆரம்பிச்சு வச்சது போயிட்டா அந்த மனிதரை ஒட்டுமொத்தம் சமூகமும் சேர்ந்து குற்றவாளி ஆக்கி குடும்ப பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளும் குடும்ப பிரச்சனை ஏதாச்சும் ஒரு காரணம் கணவன் மனைவிக்கு மந்தியில் சரியான புரிந்துணர்வு இல்லை அல்லாஹுடைய திருவ ரெண்டு பேச்சு மேலையும் தவறு இல்லாமல் இருக்கலாம் அல்லது யாராச்சும் ஒருத்தர் மீது தவறு இருக்கலாம் இன்னொருத்தர் மீது தவறு இருக்கலாம் இந்த தலாக்கு இதுதான் காரணமாக இருக்கும் என்று நமக்கு நாமே முடிவு செய்து ஒண்ணு பையனை குற்றவாளி ஆக்கோ இல்ல பெண்ணை குற்றவாளியாக்கி விடுகிறோம் என்ன தப்புனே தெரியாமல் அவதூறு பரப்பும் பொழுது மார்க்கம் சொல்லுகிறது ஒருவர் இன்னொருவரின் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கும் பொழுது இரண்டு சாட்சிகளை கொண்டு வர வேண்டும் ஒரு ஆண் ஒரு பெண் தவறானவன் என்று நாம் சொன்னால் ரெண்டு சாட்சியை கொண்டு வந்து நிரூபிக்க வேண்டும் இல்லாவிட்டால் அவருக்கு கசைகளை கொடுக்கணும்னு சொல்லுவோம் அப்ப அவதூறு பேசுதல் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையில் தண்டனைக்குரிய குற்றம் எனவே இது பெரும்பாவன்னு சொல்லும் அப்ப பெரும்பாவம் என்பதற்கு அடிப்படை என்ன வேண்டும் என்று விதியாக்கி இருக்கிறானோ அவை பெரும்பாவம் இரண்டாவது இன்னும் ஒரு சில பாவங்கள் இருக்கிறது நவிசல்லாஹம் அவர்கள் அதை செய்தால் நாளை மறுமையில் கடுமையான வேதனை இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்திருப்பார்கள் அதுவும் பெரும்பாவம் அது என்ன நாளை மறுமையில பெரும் உங்களுக்கு பெரிய வேதனை இருக்கிறது வஸல்லம் ஹரீஸ்ல சொல்றாங்க ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய மானத்தில் விளையாடுவது எனக்கு ஒருத்தரை பிடிக்கல அல்லது இன்னொருத்தருக்கு என்னை பிடிக்கவில்லை கருத்து முரண்பாடுகள் உலகத்திலே இயல்பானது பிடிக்கலங்கிற காரணத்திற்காக வேண்டி ஏதாவது ஒரு அவருடைய மரியாதையை குறைக்கக்கூடிய விதத்துல ஒரு வேலையை செய்து விடுவது அவருடைய அந்தரங்கத்தை வெளிப்படுத்தி விடுவது இப்படி ஒரு இன்னொரு மானத்தில் விளையாடுவதை இஸ்லாம் அல் கபா பெரும்பாவம் என்று சொல்லி தருகிறது இன்னும் ஒரு சில பாவங்கள் இருக்கிறது அதை செய்வது மார்க்கத்தால் சபிக்கப்பட்டிருக்கும் சரதார சமர்கள் அவரின் மீது சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லியிருப்பார்கள் அது மாதிரியான பாவங்கள் இருக்கிறது அது மாதிரியான ஒரு சில பாவங்கள் இருக்கிறது வட்டி வட்டியை பொறுத்தவரை நவிசல்தாலை சமர்கள் சொல்றாங்க யார்தான் நீ அவரை சபிப்பாயா வட்டி வாங்குபவர் கொடுப்பவர் சாப்பிடுபவர் அதற்கு உதவியாக இருப்பவர் அதற்கு சாட்சியாக இருப்பவர் அதற்கு இடம் கொடுப்பவர் எல்லா விதத்திலேயும் அதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களை நீ சபிப்பாயாக என்று சபித்திருக்கிறார்கள் இவையெல்லாம் பெரும்பாலும் மார்க்கத்தின் அடிப்படையில் பெரும் பாவங்கள் என்பது இந்த பட்டியலுக்குள்ளாக வரும் இவையெல்லாம் இஸ்லாத்தால் தண்டனை குற்றமாக்கப்பட்டிருக்கிறதோ அது பெரும்பாவம் எதையெல்லாம் சபித்திருக்கிறார்களோ அவையெல்லாம் பாவம் இரண்டாவது வகை அசா இது சிறிய பாவங்கள் என்று சொல்லப்படுகிறது ஏற்கனவே நாம சொன்னமா இல்லையா சிறுபாவங்கள் என்பது பாவங்களை ஆசைப்படுவது பாவங்களை ஆசைப்படுவது சிறிய பாவங்களோடு சேர்க்கப்படுகிறது அதே போல சாலையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் மக்களுக்கு நோவினை தரக்கூடிய விதத்தில் ஒரு முள்ளோ ஒரு கண்டோ இருக்கிறது இருக்குதுன்னு சொன்னால் இஸ்லாம் சொல்லுகிறது அதை நீ எடுத்து ஓரமாக போட்டால் அது ஈமானின் கடைசி நிலை என்று சொல்லுகிறது எடுத்து போராம போனால் என்ன நம்ம ரோட்டில் போகிறோம் ஒரு ஆணி கிடக்குது பின்னால் ஒரு வண்டி வருகிறது அந்த ஆணி ஏறுச்சுன்னா பின்னால் வர்ற வண்டி பஞ்சர் நமக்கு தெரியும் அது தவ அது அங்கே இருந்தால் அது நோவினை தரும் என்பது தெரியும் இருந்தாலும் நாம் கடந்து செல்லுகிறோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு விதத்தில் சிறு பாவம் என்று மார்க்கம் சொல்லுகிறது இந்த பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடியதாக நம்முடைய இபாத திருத்தம் மூன்றாவது பாவம் சொல்லப்படுகிறது அது அதுவும் பாவம் தான் அந்த அந்த பாவம் என்னன்னு சொல்லி சொன்னா சிறு பாவங்களை வேண்டும் என்றே மீண்டும் மீண்டும் செய்வதை ஜம்பு என்று மார்க்கம் சொல்லுகிறது ஜம்புன் அப்படின்னா அது ஒரு பாவம் என்ன பாவம் சிறுபாவத்தை பாவத்தை தண்டனைக்குரிய குற்றமாக இல்லாத சிறிய பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது நாம ஒரு இதே இதே விஷயத்தை இங்க யோசிச்சு பாக்குறோம் ரோட்ல போறோம் கல்லு கிடக்குது அசால்ட்டா போயிட்டோம் ஒருவர் வந்து அதுல தடிக்க கீழே விழுந்துட்டார் பாக்குறோம் அடுத்த தடவை போகும் பொழுது அதை நாம் சரி செய்ய வேண்டும் மீண்டும் மீண்டும் யாருக்கு எப்படி போனா என்ன நான் நல்லா இருக்கிறேன் சொல்லி ரோட்ல போய்கிட்டே இருந்தோம்னா அதை மார்க்கம் பாவம் என்று சொல்லுகிறது அதற்கு அடுத்து ஹத இசு என்று ஒரு வகை இருக்கிறது அரபியில இசுன்னு சொல்லுவாங்க அதுவும் பாவம் அது என்ன பாவம்னு சொல்லி சொன்னா அந்த பா அது பெரிய தண்டனை குற்றமாக இருக்காது ஆனால் அதை செய்வதன் மூலம் நன்மைகள் தடுக்கப்படும் உதாரணம் சொன்னா விளங்கும் ரோட்ல உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது ரோட்ல உட்கார்ந்து கூடி எல்லாரும் சேர்ந்து எந்த ஒரு நோக்கமும் அங்கே இருக்கா சும்மா உட்கார்ந்துருப்பா அவர் உட்கார்ந்துருப்பார் ரெட்டி கிடையாது பக்கத்துல இன்னொருத்தர் வந்து உட்காருவார் இன்னொருத்தர் உட்காருவார் ஒரு ஜமாத் அப்படியே ஒன்று சேரும் பேசுவார்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள் அந்த அரட்டை உங்களை தொழுகையை விட்டும் பாராமுகம் மாத்துகிறது என்று சொன்னால் அதை மார்க்கம் இஸ்மு என்று சொல்லுகிறது இஸ்முன் அது ஒரு பாவம் அந்த பாவம் என்பது அதை தனிப்பட்ட முறையில் செய்வதால் எந்த குற்றமும் இல்லை ஆனால் அந்த செயல்பாடு எப்பொழுது உங்களுடைய நன்மையை தடுக்கிறதோ அதை பாவம்னு சொல்லும் தொழுகைக்கு வாங்க சொல்ற வரைக்கும் பேசுகின்ற வேலை முடிஞ்சிருச்சு பத்து பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம் பன்னெண்டே முக்காலத்துக்கு வாங்க சொல்றாங்க வாங்க உடன் பண்ணியை நோக்கி நீங்கள் வந்துவிட்டால் எந்த சிக்கலும் இல்லை நீங்கள் பேசியதில் குறைபாடு இருந்தால் வேணா அதை நம்ம பாவம்னு சொல்லலாம் பன்னெண்டே முக்காலுக்கு வாங்க சொன்னதுக்கு பின்னாடியும் அந்த அரட்டை தொடர்ந்து கொண்டிருந்தால் அதை மார்க்கம் பாவம் என்று சொல்றது தொழுகையை விட்டும் தடுக்கிற விபாதத்துகளை விட்டும் தடுக்கிற நன்மையை விட்டும் தடுக்கிற ஒரு காரியம் இருந்தால் அதுவும் பாவம் தொடர்ந்து இஸ்லாம் பேசுகிறது தவறுதலாக நடக்கக்கூடிய பாவம் நம்ம வேணும்னு செய்யல ஒருவர் வந்து நம்மள்ட்ட வழி கேட்கிறார் அல்லது ஒரு பையனை பற்றி விசாரிக்கிறார் நமக்கு தெரிஞ்சதை நாம் சொல்லிவிட்டோம் நேரம் இப்படி போனீங்கன்னா அப்படி வந்துரும்னு சொல்லிடுவோம் ஆனால் சொன்ன அந்த பாதை தவறாக இருக்கும் நம்ம தெரிந்து அவரை தவறான முறையில் வழி நடத்தவில்லை தெரியாம சொ சரின்னு நினைச்சு சொன்னோம் தவறாகிவிட்டது ஒரு பையனை பற்றி விசாரிக்க வர்றாங்க தெரிந்ததை சொன்னோம் தவறாகிவிட்டது என்று சொன்னால் அதை உன் என்று சொல்லுகிறது மார்க்கம் அதற்கு எந்த விதமான தௌபாவும் கிடையாது மாறாக நம்முடைய நல்ல அமல்கள் அந்த பாவங்களை அழித்துவிடும் தொடர்ந்து அது ஆத் என்று ஒரு சில பாவங்கள் இருக்கிறது மார்க்கத்தால் தடை செய்யப்பட்ட காரியங்களை வேண்டுமென்றே செய்வது மார்க்கம் ஒரு சில விஷயங்களை தப்புன்னு சொல்லியிருக்கோம் வேண்டுமென்றே சொல்வது புறம் பேசுவது கோல் சொல்லுவது பிறருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இடையூறு தருவதை மார்க்கம் தடுத்திருக்கிறது வெளிப்படையாகவே தடுத்திருக்கிறது அல்லாஹ் குரான் சொல்றான் இன்ன பாகம் தண்ணி இஸ்முன் ஒரு சில எண்ணங்கள் தவறானது தவிர்ந்து கொள்ளுங்கள் சொல்லுது அதே மாதிரி திருக்குறான்ல அல்லாஹ் பேசுறாள் சூரா அல் ஹஜராத்துல நீங்கள் புறம் பேசாதீர்கள் தப்புன்னு மார்க்கம் சொல்லி இருக்கிறது அதே மாதிரி பலா தஜு பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று சொல்லுகிறது இதெல்லாம் குரான் நேரடியாக இந்த சமுதாயத்தை தடுத்த ஒரு பாவம் இதை வேண்டுமென்றே செய்வதை சையி என்று சொல்லும் மாசியா என்று சொல்லை ஒரு சில பாவங்கள் இருக்கிறது அது என்ன தெரியுமா இறைவனால் ஏவப்பட்ட விஷயத்தை செய்யாமல் இருப்பது தொழுக சொல்லி மார்க்கம் சொல்லி இருக்கிறது தொழுகாமல் இருப்பது இது மாதிரி பாவங்கள் ஏழு விதமாக இருக்கிறது இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு என்ன காரணம் இதையெல்லாம் நாம் தெரிந்து என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டால் ஒரு சஹாபி அவருடைய பெயர் புதைப்பா பிரதியந்தாகத்தாராம் அந்த சஹாபி நபிசல்லா அலுஸ்லாம் அவர்களை பற்றி ஒரு செய்தியை சொல்லுவார் என்ன சொல்லுவாருன்னா மக்கள் எல்லாம் நபிசலந்தே நன்மையை பற்றி கேட்டுக்கொண்டிருப்பார்கள் யார சொல்லுதா என்ன சொர்க்கத்துக்கு போக முடியும் யார சொல்லுதான் எனக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுங்கள் அதை செய்தால் நான் கேள்வி இல்லாமல் சொர்க்கம் போக வேண்டும் என்று மக்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த உதயாரதிலாம் சொல்றாங்க நான் நபிசல்லந்தாலேசம் அவர்களிடத்திலே பாவங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருப்பேன் என்ன காரணம் அந்த பாவங்களை பற்றி நமக்கு தெரிந்தால்தான் அவை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க முடியும் ஒரு தடவதான பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கல்யாணத்துக்கு மட்டும் நகையை அணிவித்து ஒரு ஆண் பன்னிவாசலன் வந்து மனாரனாக அமர வைக்கப்படுகிறார் கல்யாணத்துக்கு வந்து உட்கார்றாரு மாப்பிட பார்த்தா கையில தங்கத்துல மோதிரம் போட்டிருக்க தங்கத்துல கட்டி இருக்கிறார் தங்கத்துல பிரேசர் போட்டிருக்கிறார் தங்கத்துல செயின் போட்டிருக்கிறார் ஒவ்வொன்னையா கல்போன்னு சொல்லி சொன்னா கல்யாணம் முடிஞ்சு வலிமா வந்துடும் என்ன செய்கிறது வாழ்க்கையில் ஒரே தடவை நடத்தப்படக்கூடிய அந்த திருமணம் ஹலாலான விஷயம் ஹராமோடு நடத்தப்படுகிறது கையில ஒரு மோதிரம் எத்தா கழட்டி வைங்க கல்யாணம் பண்ற நேரத்தில் ஒரு ஹராமை நீங்கள் கழட்ட சொல்லணும் உடல் முழுக்க தங்கம் கழுத்துல தங்கம் காலில் தங்கம் கையில தங்கம் எல்லா தங்கம் வேற வழியும் இல்லை சொல்லுங்க அசதன் லாயல்லா அசோதல்ல சுருதா இன்னார் இன்னாரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் திருமணம் நடக்கும் ஹராமோடு நடக்கும் கல்யாணத்துக்கு மட்டும்தானே என் பையன் இப்போதான் நம்ம இருக்கிறான் என்று பார்த்து அலங்காரம் செய்வதற்காக ஒரு ஆணுக்கு மார்க்கம் ஹராமாக்கிய விஷயத்தை அணிவித்து ஒரு சந்தோஷமான விஷயங்கள் செய்யப்படுகிறது எனவே இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஹராம் என்பது ஹராம் மட்டும்தான் அதை எந்த சூழ்நிலையிலையும் நாம் ஹரானாக்கிவிட முடியாது பாவத்தை பாவமாக பாருங்கள் ஹராமை ஹராமாக பாருங்கள் தவறை தவறாக பாருங்கள் எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்பதற்காக சிறுபாவத்தை பெரும் பாவத்தை சிறிதாக்குவதற்கோ மார்க்கம் ஒருபோதும் யாருக்கும் அனுமதி தரவில்லை நபி அவர்களுக்கே என்கிற விஷயத்தை அல்லாஹ் நேரடியாக இதை செய்வது தவறு என்று மார்க்கம் எதை சொல்லி இருக்கிறதோ அது மட்டும்தான் ஹராமை தவிர வேறு எதுவும் ஹராம் கிடையாது அந்த திருடாதான் திருடுவது பண்டிகையினுடைய இறைச்சியை ஹராமாக்கி இருக்கிறார் ஹரா ஹராம் என்பது திருக்குர் ஆனில் நேரடியாக தடுக்கப்பட்டவை மட்டும்தான் ஹராம் மற்றவை பாவம் என்று சொல்லப்படும் பாவத்தில நிறைய படித்தரங்கள் இருக்கிற இறுதியாக பாவத்தினுடைய விளைவுகள் என்ன என்பதை மட்டும் நான் மிகச் சுருக்கமாக சொல்லவேன் பாவத்தின் விளைவுகள் என்ன நம்ம பார்க்கிறோம் தொழுகை வர்றவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு தொழுகைக்கு வர்றவர்கள் ஏதாச்சும் ஒரு நெருக்கடியிலேயே இருக்கிறாங்க யார் பன்னியாச பக்கமே வரலையோ யார் விபச்சாரம் செய்கிறாரோ யார் வட்டி வாங்குகிறாரோ யார் எல்லா பாவத்தையும் செய்கிறாரோ ஏசிக்காரட சொகுசா போறார் யதார்த்தமாக ஒரு சிந்தனை உண்டு நான் விவாதத்தில் குறை வைப்பதில்லை அல்லாஹ் என்னை கண்டுக்கிறது இல்லை நான் தொடர்ந்து சோதனையிலேயே இருக்கிறேன்னு சொல்றேன் ஒரு விஷயத்தை இறங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே பாவம் செய்பவர்களை அல்லாஹு கண்டிப்பைத்தாளா ஒரு விடுவதில்லை அவர்களை விட்டு வைத்திருப்பதர் என்பது ஒரு சில தவணைக்காக வேண்டும் நம்ம நெருங்கி போய் பார்த்தாதான்னு தெரியும் அவன் பர கஷ்டம் என்னன்னு சொல்றேன் அல்லாஹ் கொடுத்து சோதித்திருப்பான் அவர்கள் நாம் ஒருபோதும் இபாத செய்பவர்கள் இறைவனுடைய ரசனத்தின் மீது நிராசையாக கூடாது அது பெரும்பாலும் சொல்றாங்க மனசுல அல்லாஹ் நம்மை சோறு கண்டுக்காம விட்டுட்டான்னு சொல்லி நினைக்கிறது ஒரு பெரிய பாவம் பாவம் தொடர்ந்து செய்பவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹு மனதில் ஒரு இருளை தருகிறான் இது பாவத்திற்கான விளைவுகளின் முதல் கண் மனதில் இருள் வந்துவிடும் அவர்களுக்கு என்ன நல்லது சொன்னாலும் மண்டலை ஏறாது என்ன சந்தோஷம் வந்தாலும் மனசுல நிற்காது என்ன கஷ்டம் வந்தாலும் அதை மட்டும் பிடிச்சு தொங்கிட்டு இருப்பாங்க உள்ளம் விடும் பாவத்திற்கான விளைவுகள் என்ன அவர்களுக்கான ஒரு இடத்துல பிடித்து விடுவாங்க கொடுத்துக்கிட்டே இருப்பான் சந்தோஷமா மேல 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 போயிட்டே இருப்பார் ஒரு கட்டத்தில் இறுக்கி பிடிக்கப்படும் அதற்கு மேல போறதுக்கு வழி இல்லாமல் தன்னைத்தானே அவர் மாய்த்து கொள்ளுவார் என்ன ஒரு ரிசு அவருடைய இரணம் தடுக்கப்படும் அதே மாதிரி முடிவு மோசமாக எப்படி வேண்டுமானாலும் திறக்கலாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் முடிவு அழகாக இருக்க வேண்டும் ஆனில் முத்தகை என்று குரான் சொல்கிறது தக்குவா இரையச்சம் யாரிடத்துல இருக்கிறதோ அவர்களுடைய முடிவுதான் அழகாக இருக்கும் நம்முடைய முடிவு அழகாக இருக்கணுமா ஒருத்தர் சில பாட் ஆகிட்டாச்சா இவரு போயிட்டாரு இருக்கிற வரைக்கும் இவரால் எனக்கு பிரயோஜனம் இருந்தது இவர் ரொம்ப பிரயோஜனமான நல்ல மனிதராக இருந்தாரு இவர் மரணித்து விட்டாரு அல்லாஹுடைய தபறை ஒளிமயமாகட்டும் என்று நமக்கு ஒரு துவா கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய முடிவு நல்லா இவனால பெரிய போய் அல்லாஹ் இவனை மரணிக்க செய்து விட்டான் என்று யாருடைய மரணம் கொண்டாட்டத்திற்குட்படுத்தப்படுகிறதோ யாருடைய மரணம் கேளை கூத்தாக்கப்படுகிறதோ அந்த முடிவு கெட்ட முடிவு அல்லா ரசூ சலதா சொல்லித் தர்றாங்க பாவத்தினுடைய விலை என்ன தெரியுமா